Hi hello guys, friends, rava laddu இந்த மாதிரி செஞ்சுருக்கிறீங்களா? இந்த ரவா லட்டுடைய டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலில் இருக்குதுங்க. இது வந்து குறைவான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப அதிகமான rava laddu செய்யலாம். இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், உங்களுடைய குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செஞ்ச இதே மெத்தடில் ஒரே ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்க ஸ்வீட்லாம் கேட்கும்போது இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுங்க. ரவையை வச்சு எப்போயுமே நம்ம உப்புமா, கிச்சடி இந்த மாதிரியே செஞ்சு கொடுக்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஸ்வீட்டாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த rava laddu எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம ரவை rava laddu செய்யறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துருக்கிறேன். அடுத்தது ஒரு கால் கப் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக நெய் நெய் வேணாக்கா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ நெய் நல்லா காயட்டும். இங்கே பாருங்கள், இப்போ நெய் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பாதாம், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முந்திரி எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். பாதாம் முந்திரி வந்து ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ பாதாம் முந்திரி ஒரு அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ பாதாம் முந்திரி எல்லாம் வந்து நல்லா சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ அதே நெய்யில் நம்ம வந்து ரவையை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த இந்த பவுலில் வந்து ஒரு பவுல் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். அதாவது ஒன் கேஜி அளவுக்கு வரும் ரவை. இப்போ இதை கொட்டிட்டு இப்போ இந்த ரவையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ரவை வந்து கரிஞ்சு போயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரவை ஃப்ரை ஆகுறதுக்குள்ளார சர்க்கரையை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் வந்து அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். சர்க்கரையை அப்படியே ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சர்க்கரையை ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ஆறு ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இது இதுலேயே போட்டு இப்போ வந்து நம்ம நைஸாக சர்க்கரையை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ சர்க்கரையை வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரவையை வந்து நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு ரவை வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட கட்டியே இருக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ தே ரவை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன உடனே நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு துருவ முடியலனாக்கா சின்ன சின்னசாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை மறுபடியும் நல்லா இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா இதை ஃப்ரை பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ ரவை தேங்காய் எல்லாமே நல்லா சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து இந்த கப்பில் எது எந்த கப்பில் ரவை அளந்தமோ அந்த கப்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன், நல்லா காய்ச்சின பால். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. இதில் வந்து கட்டி கட்டியாக ஆயிடுச்சுனாக்கா ரவை உருண்டை சாப்பிட்றதுக்கே நல்லாவே இருக்காது, ஃபுல்லாக கட்டி கட்டியாகவே இருக்கும். இந்த கட்டியெல்லாம் உதிர்த்து விட்டு உதிர்த்து விட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நல்லா ஹெல்த்தியாக வீட்லேயே செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே பாருங்கள், இப்போ நான் எல்லா பாலையும் ஊற்றிட்டேன். இப்போ இது கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ பால் ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, முந்திரி, பாதாம், அதுக்கப்புறம் இந்த கிரேப்ஸ், இது எல்லாத்தையுமே இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் வந்து இந்த ரவையை வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அந்த பாத்திரம் ரொம்ப சூடாக இருக்கிறதுனால சர்க்கரை போடும்போது மெல்ட் ஆகிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா சர்க்கரை, இது எல்லாத்தையுமே அப்படியே இதில் நம்ம கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இப்போ ரவை சர்க்கரை எல்லாமே நல்லா சூப்பராக மெல்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதை நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்கனாக்கா நல்லா சூப்பராக உருண்டை வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ ரவா லட்டு வந்து எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு ரவை போட்டேன். எனக்கு வந்து ஒரு ஐம்பது லட்டு கிட்ட வந்திருக்குது. இந்த தீபாவளி டைம்லலாம் நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம க குறைவான இன்க்ரீடியன்ஸ் வச்சு அதிகமான லட்டு செஞ்சு கூட நம்ம கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், லட்டு எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.